அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா. உன்னை காணும் ஆசைதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஆடி கிருத்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ. கிருத்திகைக்கு வந்து சுபாக்கு வேண்டுதல் இருக்குது, காவடி எடுக்கிறது. அவங்களுக்காக நான் வந்து அம்மா வேண்டியிருந்தாங்க, அதனால் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். இது ரெண்டாவது வருஷம் காவடி எடுக்கிறது. அம்மா வீட்டில் 3 பேர் காவடி எடுக்கிறாங்க, அம்மா, அப்பா, சுபா. எனக்கு வந்து குழந்த நல்லபடியாக பிறந்துச்சுன்னா வேண்டுதல் காவடி எடுக்கிறது முருகருக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தாங்க. கையோடு வந்து சுபாக்கு எடைக்கு எடை போடணும், அதுவுமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். சமையலெல்லாம் முடிச்சுட்டு வந்து காவடியை வந்து நல்லா அபிஷேகம்லாம் பண்ணி கோவில் எடுத்துன்னு போய் ஒரு டைம் வந்து பூஜை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து தான் மறுபடியும் வீட்டில் மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீர் இது எல்லாமே பொட்டு வைப்போம். அப்படி தான் வந்து இங்கே வழக்கம். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பூவெல்லாம் சுற்றி வைக்கணும். 3 காவடின்றதுனால கொஞ்சம் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நானும் அம்மாவும் தான் சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். சுபா அபி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்களுக்கு, பொட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் 4 பேரும் சேர்ந்து தான் இதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு கூடையில் வந்து சாமிக்கு போடுறதுக்காக மாலையும், இன்னொரு கூடையில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், கற்பூரம், ஊதுவத்தி அது எல்லாமே வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு பேக் மாதிரி அதை போட்டு எல்லாத்துக்குமே வந்து சந்தனம், மஞ்சள், குங்குமம், திருநீர் எல்லாமே பட்டை போட்டு தான் எடுத்து வைக்கணும். அதுக்கு மேலே இந்த ஒரு ஸ்டூல் ஒன்று போட்டு நம்ம ஒரு ஒரு காவடியாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நம்ம சாமிக்கு வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சுருக்கேன்ல படைக்கிறதுக்கு, அது எல்லாமே ஒவ்வொன்றா சாதம், சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே படையல் போட்டு மாவிளக்கு எல்லாமே வச்சு தான் வந்து சாமி கும்பிட்டோம். சுபா அபி சூப்பராக விளையாடிட்டே நல்லா என்ஜாய் பண்ணாங்க குழந்தைங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் இதில் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நாங்கள். இளையா போன வருஷம் இருந்தான், இந்த வருஷம் அவனுக்கு லீவ் இல்லை. ஸோ அவன் வந்து வரல. அதுதான் சரின்னு சொல்லிட்டு அவன் போன வருஷம் எடுத்தான் காவடி, இந்த வருஷம் அப்பாவே அவனுக்கு பதில் எடுத்துட்டாங்க. அனுவுமே வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். குட்டி முருகர் திருநீர் பட்டெல்லாம் போட்டு சூப்பர் ஸ்மைலு, எல்லாருமே சூப்பராக ரெடி ஆகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். ஏன்னா வந்து சீக்கிரமாக கும்பிட்டு முடித்தாதான் வந்து 1 மணிக்கு மேலே வந்து நம்ம வீட்லேயே எடைக்கு எடை போட்டுட்டு கோவிலில் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதனால வந்து நம்ம வேலை சாத்து மதுரை முருகர் கோயிலில் தான் வந்து காவடி செலுத்துகிற மாதிரி இந்த வருஷம். ஸோ அங்கே தான் எடுத்துகிட்டு போனோம். சீக்கிரமாக வந்து சாப்பிட்டு ஒரு பொழுதெல்லாம் விட்டுட்டு மறுபடியுமே வந்து காவடி எடுக்கும்போது குளிச்சுட்டு பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். குளிச்சுட்டு இந்த மாதிரி காவி ட்ரெஸ்ஸு தான் எல்லாருமே போட்டுட்டு பூவெல்லாம் போட்டு சுபா அபி 2 பேருமே சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க.
ஃபஸ்ட்டு விளையாடிட்டே இருந்தாங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாமல் சுபா. கடைசியில் பார்த்தா வந்து அதில் உட்கார மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிக்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து எடைக்கு எடை போடுறதுக்கு முன்னாடி கற்பூரம் ஏற்றி தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம காசை வச்சு எடைக்கு எடை போடணும். நமக்கு என்ன வேணாலும் வேண்டிக்கலாம் முருகர்கிட்ட, நம்மளோட விருப்பம்தான். இப்படி தான் வந்து வேண்டிக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்மளால் முடிஞ்சது எதை வேணாலும் வேண்டிக்கலாம், முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். அம்மா வந்து வேண்டிகிட்டு இருந்தாங்க, எனக்கு நல்லபடியாக குழந்த பிறந்ததுக்கப்புறமா வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. குழந்த பிறந்துமே இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, வேண்டுதல் நிறைவேற்ற முடியலை. இப்போ தான் எங்களுக்கு வந்து நிறைவேற்றுறதுக்கான ஒரு நல்ல நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். சரின்னு சொல்லிட்டு வேண்டுதலாக நிறைவேற்றிட்டு அம்மாவுக்கு வேல் குத்துற வேண்டுதல் இருக்குது. ஸோ வேல் காவடி எடுக்கிறது அதையும் வந்து இந்த வருஷம் நிறைவேற்றிட்டாங்க. வெள்ளியில் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க முருகருக்கு. வெள்ளி வேல் கொடுத்துட்டு இதுவுமே நம்ம ஊர்லேயே தான் கொடுக்குற மாதிரி, ஏன்னா வந்து ஊர் சுற்றிட்டு போகும்போது இது நம்ம ஊர்லேயே கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கேயே வந்து வேல் கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியது தான் வீட்டுக்கு. நம்ம முருகர்கிட்ட என்ன வேண்டுனாலுமே அவர் நிறைவேற்றி வைப்பார். மனசார நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணுன்றதெல்லாம் அவர் எதிர்பார்க்க மாட்டார். நம்ம வந்து நம்மளோட விருப்பம்தான், நம்ம நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி தான் அம்மா வேண்டியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக வந்து நாங்கள் காவடி தூக்கிட்டு தூக்கும்போது இந்த மாதிரி முட்டி போட்டுட்டு தான் வந்து நம்ம காவடி தூக்கிட்டு அரோகரா சொல்லிகிட்டே வந்து கிளம்பணும். அப்படி தான் ஒரு குழந்தைங்கள்லாம் தூக்காதனால அவங்க மேலே வச்சு தான் நாங்கள் தூக்கிட்டே கிளம்புனோம். தெரு வந்து சின்ன ஊர் தான் அம்மா இந்த ஊர். ஸோ எல்லா வீட்டு முன்னாடியும் போயிட்டு தான் வந்து ஒரு ஒருத்தருங்களா இருக்கிறவங்களெல்லாம் கூட்டிகிட்டு கிளம்ப வேண்டியது தான். வரும்போது வந்து ஒரு சிலர் வந்து எல்லாருமே கொடுக்கல, ஆனால் ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டு வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் கொடுப்பாங்க. தீபார்த்தனை காலுக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து கீழே இந்த மாதிரி படுத்துப்பாங்க. படுத்துட்டு நம்ம அந்த காவடி தூக்கிட்டு போனோம்னா உடம்பு வலியெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் மாதிரி அதை பண்ணுவாங்க. காவடி எடுத்துகிட்டு போகும்போது பாருங்கள், வயசான பாட்டி கூட கீழே வந்து படுப்பாங்க, நம்ம அதை தாண்டி போகணும். அப்படி தான் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. சரி, ஒரு ஒருத்தர் வீட்டுக்காக போயிட்டு எல்லாமே முடிச்சுட்டு கடைசியாக வந்து தான் வந்து மாரியம்மன் கோவிலாண்ட வந்து தான் அம்மாவுக்கு வந்து அந்த வேல் எடுக்கிறது இருந்தது. இது வந்து பிள்ளையார் கோயில். நம்ம வரும்போது ஒரு ஒரு கோவிலாண்டையும் வந்து ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு இந்த மாதிரி 3 வழி இருக்கிற இடத்துலையும் நம்ம கற்பூரம் ஏற்றி அது எல்லை முடிகிற மாதிரி அந்த எல்லையாண்டியும் நம்ம வந்து எல்லை சாமி மாதிரி அதையும் வந்து சாமி கும்பிட்டு தான் வந்து ஒரு பர்மிஷன் மாதிரி கேட்குற மாதிரி அது நாங்கள் வந்து பத்திரமா போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே கும்பிட்டு அப்புறமா இது மாரியம்மன் கோவில் சின்னதாக இருக்குது. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இது இப்படி தான் இருக்குது. புதுசாக கட்டணும்னு சொல்லியிருக்காங்க, அது எப்போன்னு தெரியல.
அங்கே வந்து வேல் எடுத்துகிட்டு நம்ம ஊர் முருகர் கோயிலில் வந்து அதை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாத்துமதுரை முருகர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு முருகரும் வள்ளி தெய்வானை சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. நாங்கள் போகும்போது அப்படியே லைனாக கிளம்பி போயிட்டோம். எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு காவடி நல்லா செலுத்திட்டு வந்துட்டோம். சுபா ரொம்ப டயர்டாயிட்டாங்க அந்த கூட்டத்தில் போயிட்டு வரதுங்குள்ளேயும். அதுங்களையும் போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சக்கரை பொங்கல், அப்புறமா வந்து கேசரி, இது எல்லாமே வந்து வாங்கிட்டு சாப்பிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்பா அம்மாலாம் வந்து தனியாக பிரிஞ்சுட்டாங்க. அவங்க மொட்டை அடிச்சுட்டு வர்றதுனால கொஞ்சம் லேட் ஆகுறதுனால நாங்கள் மட்டும் ஃபஸ்ட்லேயே வந்து கிளம்பிட்டோம். சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து ஆரத்தி கரைச்சிட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வந்து அவனோடு விளையாடிட்டு இருந்தோம். வீடியோ.